பாசிச பாஜகவை வீழ்த்துவோம், மாநில அதிகாரங்களை மீட்டெடுப்போம் என்ற முழக்கத்தை முன்னிறுத்தி நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மக்கள் மன்றத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர், எங்களை களத்தில் தொடர்ந்து 25 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து இணைந்து போராடி கொண்டிருக்கின்ற ஒரு தோழர் உள்ளிட்ட தலைவர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். விளிம்பு நிலை மக்களுக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிற ஒரு இயக்கம் இவ்வளவு இந்த மக்களை அரசியல் படுத்துவதற்காக, கருத்தியலாக அரசியல் படுத்துவதற்காக ஒரு இயக்கம் இயங்குகிறது என்று சொன்னால், அதுவும் பெண் ஆளுமைகளை தலைமையேற்று இயங்குகிறது சொன்னால் தமிழகத்தின் மக்கள் மன்றம் ஒன்றுதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பின்னால் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், 100 வழக்குகளுக்கு மேலாக மக்கள் மன்றத்தினுடைய தோழர்கள் வாங்கி இருக்கிறார்கள் என்பதுதான் பின்னணி புரிஞ்சுக்கணும். வாங்கி இருக்கிறாங்க, வாங்காம. அதனால தான் இன்று வரையில் அரசாங்கத்தால், ஆட்சியாளர்களால், அதிகார வர்க்கத்தால் இந்த மக்களுக்கு சட்டத்தின் ஆட்சியின் வழியிலாக செய்ய முடியாததை சட்டத்தின் ஆட்சியின் வழியிலாக செய்ய வேண்டும் என்பதற்காகவும், அரசியல் சட்டத்தை பாதுகாக்க வேண்டும், அதன் வழியிலாக இந்த மக்களுக்கான உரிமைகளை வென்றெடுக்க வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து போராடுகிற ஒரு இயக்கமாக மக்கள் மன்றம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இப்போ சொன்னாங்க தோழர், எங்களுடைய கவனத்தை எல்லாம் மாவட்ட நிர்வாகம் எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது, அதை தோழர் ராஜீவ்காந்தி அவர்கள் மூலமாக எப்படி இந்த அரசாங்கத்தை தெரியப்படுத்த வேண்டும் என்று சொல்லுகிறார். பாசிச அரசு மாவட்ட நிர்வாகத்தின் ஊடுருவி இருக்கிறது என்பதைத்தான் அதை சுட்டிக்காட்டுகிறது. திருவண்ணாமலை மாவட்டத்திலே தேவிகாபுரம் பெரியநாயகம்மன் கோயிலிலே தலித்துகளுக்காக ஒரு நாள் வழிபாட்டு உரிமையை கேட்டு நீதிமன்றத்தின் வாயிலாக உரிமை பெற்றும் கூட அங்கே அதை நிலைநிறுத்த முடியாமல் இன்றைக்கு விடுதலை சிறுத்தையின் போராட்டத்தின் வாயிலாக அது இன்றைக்கு அரசாங்கம் அந்த திருவிழாவை நடத்துவதற்காக போராடி இருக்குன்னு சொன்னால் விடுதலை சிறுத்தைக்காக போராடி இருக்குது. ஆனால் அது அரசாங்கத்தின் கவனத்துக்காக இந்த மாவட்ட நிர்வாகம் எப்படி எடுத்து செல்கிறது சொன்னால், சாதியவாத போக்கை விடுதலை சிறுத்தைகள் கடைபிடிப்பதாக சொல்லி கொண்டு செல்கிறார்கள். ஆக அதற்காக மட்டுமே தொடர்ந்து இந்த 3 ஆண்டுகளாக 8க்கும் மேற்பட்ட வழக்குகளை காவல்துறை, பாஜக ஊடியிருக்கிற இந்த காவல்துறை தொடர்ந்து 200க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் மீது வழக்கை சுமத்தியிருக்கிறது. எனவே இந்த மாவட்ட நிர்வாகம் தொடர்ந்து இந்த பட்டா கொடுக்கறதுல இவ்வளவு பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னால் 4 ஆண்டுகளாக 10 ஆண்டுகளுக்கு மேலே திருவண்ணாமலை மாவட்டத்தில் பல இடங்களில் பட்டா கொடுக்கப்பட்டிருக்குது. ஆனால் நிலம் வழங்கப்படவில்லை. அதற்காக வலிமையான போராட்டங்களை எடுக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் அந்த நிலங்களை கையகப்படுத்துவதற்காக அங்கு கூரைகளை அமைத்து கொட்டாய் போட்டால் அவர்கள் குண்டர்களாக சித்தரிக்கப்பட்டு வழக்கு தொடரப்படுகிறது. எனவே இது போன்ற போராட்டங்களை சமரசமின்றி மக்கள் மன்றம் மக்களை விளிம்புநிலை மக்களை ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடி கொண்டிருக்கின்ற மக்கள் மன்றத்தை விடுதலை சிறுத்தைகளாகவும் ஜனநாயக சக்திகளாகவும் தொடர்ந்து முன்னின்று எப்போதும் அரணாக இருப்போம் என்று சொல்லி மக்கள் மன்றம் வாழ்க என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.